அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஊர்லேருந்து மாலை போட்டு அங்கேருந்து மேல்மருவத்தூருக்கு வந்து போயிருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து மட்டுமே 17 பேர் வந்திருந்தாங்க. அதனால குழந்தைங்க டேக் கேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருந்தது கொஞ்சம். ஆனால் கௌரவ் மட்டும் என்னை விடவே இல்லை. காலையில் 4 மணி ஸ்டார்ட் பண்ணி 8 ஓ கிளாக்லாம் வந்து ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் 8:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 10:30க்கெல்லாம் சாமி பார்த்து முடிச்சிட்டோம். அன்றைக்கி கிறிஸ்மஸ்ன்றதுனால ரொம்பவே கூட்டமாக தான் இருந்தது. ஒரு வழியாக சாமியெல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு வர வழியில் வேலூர்கிட்ட ஆதிபச்சையம்மன் சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த கோயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன வேண்டிக்கிட்டாலும் நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. குங்குமம் கூட பச்சை கலர்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நான் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சின்னதாக ஒரு காமதேனு ஸ்டாச்சு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அன்னபூர்ணி அம்மன் தட்டோடு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஓம் சக்தி விளக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டென்சில், மகாலட்சுமி பாதம், கலசம், கொஞ்சம் கோலம் போடுறது இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்.